முப்பத்தி ஐந்து உதவிக்காக மன்றாடல் ஆண்டவரே எனக்கு எதிராய் வழக்காடுவோருடன் என் மீது போர் தொடுப்போரோடு போர் புரியும் கேடயமும் படைக்களமும் எடுத்து வாரும் எனக்கு துணை செய்ய எழுந்து வாரும் என்னை துரத்தி வரும் எதிரிகளை தடுத்து நிறுத்தும் ஈட்டியையும் வேலையும் கையிலிடும் நானே உன் மீட்பரென்று என் உள்ளத்திற்கு சொல்லும் என் உயிரை குடிக்க தேடுவோர் மானக்கெடுற்றிவடையட்டும் எனக்கு தீங்கிழைக்க நினைப்போர் புற முதுகிட்டு ஓடட்டும் ஆண்டவரின் தூதர் அவர்களை விரட்டி அடிக்க காற்றில் பறக்கும் போல அவர்கள் சிதறட்டும் ஆண்டவரின் தூதர் அவர்களை துரத்திட அவர்கள் வழி இருளும் சறுக்கலும் ஆகட்டும் ஏனெனில் காரணமின்றி எனக்கு கண்ணி வைத்தன காரணமின்றி எனக்கு குழி தோண்டின அவர்களுக்கு அழிவு எதிர்பாராமல் வரட்டும் அவர்கள் வைத்த கண்ணியில் அவர்களை சிக்கிக் கொள்ளட்டும் அவர்கள் தோண்டிய குழியில் அவர்களை விழட்டும் என் உள்ளம் ஆண்டவரை முன்னிட்டு களி கூறும் அவர் அழைக்கும் மீட்பில் மகிழும் ஆண்டவரே உமக்கு நிகரானவர் யார் எளியோரி வலியோரின் கையின் நின்று எளியோரியும் வரியோரியும் கொள்ளையடிப்போர் நின்றும் விடுவிப்பவர் நீரே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும் பொய் சான்று சொல்வோர் எனக்கு எதிராய் எழுகின்றனர் எனக்கு தெரியாதவற்றை பற்றி என்னிடம் வினவுகின்றன நான் அவர்களுக்கு நன்மையை செய்தேன் அவர்களும் அதற்கு பதிலாக எனக்கு தீங்கிழைத்தனர் என் நெஞ்சை துயரில் ஆழ்த்தின நானோ அவர்கள் நோயிற்றிருந்த போது சாக்கு கொண்டேன் நோன்பிருந்து என்னை வருத்தி கொண்டேன் முகம் குப்புற விழுந்து மன்றாடினேன் நண்பர் போலும் உடன் பிறந்தோர் போலும் அவர்களுக்காய் மன்றாடினேன் தாய்க்காக துக்கம் கொண்டாடுவோரைப் போல வாட்டமுற்று துயரத்தோடு நடமாடினேன் நான் தடுக்கி விழுந்தபோது அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்தன எனக்கு எதிராய் ஒன்று சேர்ந்தனர் யாதொன்றும் அறியாத என்னை சின்னா பின்னமாக்கி ஓயாது பழித்துரைத்தனர் இறை எல்லாரோடு சேர்ந்து அவர்கள் என்னை இகழ்ந்தனர் எள்ளி நகையாடினர் என்னை பார்த்து பற்களை நரநரவென்று கடித்தனர் என் தலைவரை இன்னும் எத்தனை நாள் இதை பார்த்து கொண்டிருப்பீர் என் உயிரை அவர்களது தாக்குதலினின்று என் ஆறு சிங்க குட்டிகளின் மீட்டருளும் மாபெரும் சபையில் உமக்கு நன்றி செலுத்துவேன் திரளான மக்களிடையே உம்மை புகழ்வேன் வஞ்சகரான என் எதிரிகள் என்னை பார்த்து களிக்க இடமழியாதீர் காரணமின்றி என்னை வெறுப்போர் கண்சாடை காட்டி இகழ விடாதே ஏனெனில் அவர்களது பேச்சு சமாதானத்தை பற்றியதென்று நாட்டில் அமைதியை நாடுவோருக்கு எதிராக அவர்கள் வஞ்சகமாய் சூழ்ச்சி செய்கின்றனர் எதிராக அவர்கள் வாய் திறந்து ஆ ஆ நாங்களே எங்கள் கண்ணாலே கண்டோம் என்கின்றன ஆண்டவரே நீர் இதை கண்டும் மௌனமாயிராதேயும் என் தலைவரே என்னை விட்டு தொலையில் போய்விடாதீர் என் கடவுளையும் கிளர்ந்தெழும் என் தலைவரே விழித்தெழுந்து என் வழக்குக்கு நீதி கிடைக்க செய்யும் என் கடவுளாகிய ஆண்டவரே எமது நீதிக்கேற்ப என் நேர்மையை நிலைநாட்டும் அவர்கள் என்னை பார்த்து கழிக்க இடம் அழியாதேயும் அவர்கள் தங்கள் உள்ளத்தில் ஆம் நாம் விரும்பினது இதுவே என்று சொல்லாதபடி பாரும் அவனை விழுங்கி விட்டோம் என பேசி கொள்ளாதபடி பாரும் எனக்கு நேரிட்ட தீங்கி பார்த்து மகிழ்ச்சி அடைவோர் எல்லோரும் கலக்க முரட்டும் என்னை விட தம்மை சிறந்தவராய் கருதுவோருக்கு வெக்கமும் மானக்கேடும் மேலாடையாகட்டும் என் நேர்மை நிலைநாட்டப்படுவதை விரும்புவோர் ஆரவாரத்துடன் அக்களிக்கட்டும் ஆண்டவர் எத்துணை பெரியவர் அவர் தம் அடியாரின் நல்வாழ்வை காண விரும்புவார் என்று எப்பொழுதும் சொல்லட்டும் அப்பொழுது என்னா உம் நீதியை எடுத்துரைத்து நாள் முழுவதும் உம் புகழ் பாடும் தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே ஆமீன்